என் பேர் சுதாகர். நான் ஒரு விவசாயி. நாலு ஏக்கர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாலு ஏக்கர் வந்து அடி உரமாக யூரியா டிஏபி போடுவேன் மூட்டையில். அதை கொடுக்க போட்டுக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து இந்த மருந்தை டெமோவாக யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்படின்னு கேட்டுட்டு சரி நான் ஒரு ஏக்கரில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னோடனே இந்த ஞான யூரியா பாட்டிலும் ஞான யூரியா டிஏபியும் பாட்டிலாக லிக்விடாக கொடுத்தாங்க. அதை வந்து நான் ஒரு ஏக்கரில் பயன்படுத்தினேன். பயன்படுத்தும் போது எனக்கு அந்த யூரியா டிஏபி பயன்படுத்தினதோட இதனுடைய ரிசல்ட் வந்து கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரிஞ்சிச்சு. தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா பயிர் பச்சை விடாமல் இருந்துச்சு, பூச்சி தொல்லைகள் அதிகம் இல்லை, நல்லா சிறப்பாகவே வேலை இதாக இருந்துருந்துச்சு. இந்த மருந்து விட இது வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. செய்யும் பொழுது சரின்னு நான் அறுவடை செய்து பார்த்தம்போது அந்த யூரியா டிஏபி பயன்படுத்தின செலவை விட இந்த லிக்விடை பயன்படுத்தும் போது செலவு எனக்கு கம்மியாக இருந்துச்சு. செலவு கம்மியாக இருக்கும்போது வரவு அதிகமாக இருந்துச்சு. அது முப்பது மூட்டை அறுத்தா இது முப்பத்தஞ்சு மூட்டை அறுத்தேன். அந்த அளவுக்கு இந்த மருந்தில் வந்து ரிசல்ட் நல்லபடியாக இருந்துச்சு. அதனால் இப்போ இந்த வருஷம் இந்த சித்திரக்கார் நட்டுருக்கோம். சித்திரக்காரில் வந்து அதே மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து டெமோ மருந்து கேட்டிருக்கோம். சரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டெமோ மருந்தை பயன்படுத்தி நான் ஒரு நாலஞ்சு விவசாயிகிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த மருந்தை பயன்படுத்துங்க, நமக்கு அந்த மருந்தோட இந்த மருந்து செலவு கம்மியாக இருக்குது, இந்த பாட்டிலோட விலையே அறநூறுவா தான்.